நாம் பார்க்குறது வேர்க்கடலையை நம்ம பொறிக்கடையிலெல்லாம் வாங்கி சாப்பிட்றது போல் ஒரு டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு. நாங்களாம் சிறுபிள்ளையில் இருக்கும்போது பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது தொழிலாளர்கள் அந்த தள்ளு வண்டியில் வச்சு அந்த கடலையை மணலில் வறுத்து அப்படி ஒரு தட்டு தட்டுவாங்க. எங்களோட ஸ்ட்ரீட்டுக்கெலாம் வரும்போதே கடலைக்காரங்க வந்துட்டாங்க அப்படின்னு நாங்கள் உடனே இங்கே காசு வேணும், நான் போய் ஒரு பொட்டலம் வாங்கிட்டு வரேன். 5 காசுலேருந்து 7 காசு நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது 70ஸ்லலாம் அந்த மாதிரி தொழிலாளர்களை இப்போ காணோம். அது எல்லாமே அப்படியே அவங்களுக்கு வந்து அந்த ஒரு பணப்பற்றாக்குறை அது போல் ஆயிருக்கலாம். தொழிலாளர்கள் இப்போ காணோம். அந்த கடலையை அதே டேஸ்ட்டோட நம்மளும் வீட்டில் செய்யலாம். அருமையாக மணல் போட்டு நம்ம வீடு கட்டுற இடத்துல இருந்து ஒரு 1 லிட்டர் மணல், இப்போ மணலே தங்க விலைக்கு விற்கிது இல்லையா? அப்போ அந்த ஆற்று மணலோட மகத்துவத்தை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அதை நீங்கள் பிஸ்கட் செய்யும் போதெல்லாம் கூட, கேக் செய்யும் போதெல்லாம் கூட அந்த உப்பு அது மாதிரிலாம் போடாமல் அடியில் பேஸ் இந்த மணலை போட்டு பாருங்கள், அந்த பிஸ்கட்டோட ருசியும் கேக்கோட ருசியும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க, அந்த மணல் நீங்கள் 1 லிட்ரு வாங்கி கட்டடங்களில் காசு கூட வாங்கிக்கிங்க. அதை நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கிட்டு அப்பப்போ வறுத்துக்கலாம். முதல்ல கடலையை வறுக்கும் போது நல்லா மணலை சூடு பண்ணி கடலையை கொட்டி வறுத்துட்டோம் தேவையான அளவு. திரும்ப அதே சூடில் கொட்டும் போது கடலைகள் செவந்து வரும். அதனால் உங்களுக்கு தேவையான அளவை முதல்ல போட்டு நல்லா பெரட்டி கொடுத்து எடுத்துட்டு அதை ஆற வச்சுட்டு மணலை திரும்ப சாயந்தரமோ அடுத்த நாளோ கூட நீங்கள் வறுத்துக்கலாம். அப்போ நமக்கு ஃப்ரெஷ்ஷான வறுத்த கடலை கிடைக்கும். கடலைன்னு சொல்லும்போது இந்த வறுத்த கடலையை நாம் கம்மியாக எடுத்துக்கணும். ருசிக்காக நம்ம இந்த வீடியோ பார்க்குறோம். கடலை வந்து பல எண்ணற்ற மருத்துவ பலன்களை கொண்டிருக்கு. ஊற வச்சு ஒரு காஞ்ச கடலை, அப்போல்லாம் வந்து வயல்கள் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு தெரியும், அந்தந்த பருவத்தில் கடலை வரும். பச்சை கடலை சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு நமக்கான அந்த சக்தி. ஆனால் இப்போ நம்ம காஞ்ச கடலையை 10 மணி நேரம் ஊற வச்சிட்றோம். நைட்டு ஊற வச்சிட்றோம் ஒரு பிடி கடலையை. காலையில் அதை வந்து வேக வச்சு கொஞ்சம் உப்பு போட்டு அதில் மல்லித்தழை, பச்சை வெங்காயத்தை அரிஞ்சு போட்டு கேரட் அப்படி துருவி போட்டு சாப்பிட்டு பாருங்கள். ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட்டு கூட நீங்கள் நல்லா சாப்பிட்டுக்கிட்டிங்கன்னா இரவு பொழுதில் இந்த மெத்தடில் நீங்கள் செய்து பாருங்கள், நல்லா உங்களுக்கு உடல் எடை குறையும், நல்ல இம்யூனிட்டி பவர் நிறைய வரும். குழந்தைகளுக்கு இது போல் பழக்கலாம். அது மாதிரி கடலைகளை வேக வச்சு சாப்பிட்றத நம்ம வழக்கத்தில் கொள்ளணும். வறுத்த கடலை அப்பப்போ ஆசைக்கு நம்ம சாப்பிட்டுக்கலாம். நீரிழிவுல இருந்து உங்களுக்கு அதாவது வேக வச்ச கடலையை 10 மணி நேரம் ஊற வச்சு வேக வச்ச கடலையை நீரிழிவு கட்டுப்படும். அதுபோல் அந்த மெனோபாஸ் டயத்தில் நிறைய வந்து உங்களுக்கு ப்ளீடிங் நிறைய போயிட்டுருக்குங்கிறவங்களுக்கு இது போல் ஊற வச்சு பச்சை கடலையை ஒரு 20 கடலை சாப்பிட்லாம்.
நீர் கட்டிகள் இருக்குது, கர்ப்பப்பையில் நீர் கட்டிகள் இருக்குது. அது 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 வந்து கொஞ்சம் நம்மளோட மென்சஸ் பீரியடை இம்பேலன்ஸ் பண்ணுது. கண்டிப்பாக இந்த கடலையை சாப்பிட்லாம். நம்ம சொல்கிறது எல்லாமே ஊற வச்சு அப்படியே சாப்பிட்றது. அப்படியே சாப்பிட்றதா இருந்தால் 10-15 கடலைக்கு மேலே வேணாம். ஒரு பிடி நம்மளோட இப்படி ஒரு பிடி கடலைக்கு மேலே. ஆனால் நீங்கள் வந்து கெட்ட கொழுப்பை கரைக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களோட ஒபியான உடம்பை குறைக்கணும்னு நினைக்கிறீங்க, நீரிழிவை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக 10 மணி நேரம் ஊற வச்சு அதை வேக வச்சு அதோட என்னென்ன சேர்த்துக்கணுமோ, ஒரு ஸ்வீட்டு இப்போ சிறு குழந்தைகளாக இருந்தால் அதில் நாட்டு சர்க்கரை, தேங்காய், ஒரு பேரிச்சம்பழம், கேரட்டை துருவி போடுறது, அப்படி நம்மளோட க்ரியேட்டிவிட்டியில் கண்டிப்பாக உடல் எடை கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். வாங்க அந்த வறுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதை வந்து கம்மியாக கொஞ்சமாக அப்படி எடுத்துக்கோங்க. நம்மளோட Aruna Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஷேர் பண்ணுங்கள்.
ஒரு இண்டலிய வடைச்சட்டியில் 1/4 லிட்ரு மணல் போட்டுக்கிறோம். நல்ல ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு ஜூடானதுக்கப்புறம் 1/2 கிலோ கடலையை அதில் கொட்டிக்கிறோம். கொஞ்சம் ஜூடாயிருச்சுன்னு செக் பண்ணிக்கிறோம். நல்லா கிளறி கிளறி விடுறோம். இப்போ 20% ஃப்ளேமில் கிளறி விடுறோம். ஒரு 3லேருந்து 3.5 நிமிஷத்தில் வாசம் வருது. நீங்கள் இரும்பு சட்டியில் கூட வச்சுக்கலாம். ஒரு கடலை எடுத்து அப்படி பிரித்து பார்க்குறோம், மேல் தோல் தனியாக வருது. இதுதான் பதம். உடனே எடுத்து ஒரு இரும்பு வலையில் கொட்டிடுறோம். நல்லா சலிச்சுக்கிறோம். இப்போ அதை நம்ம எடுத்து நல்லா ஜலிச்சுட்டு கடலைகளை மட்டும் எடுத்து தோலோட ஒரு பாட்டிலில் சேவ் பண்ணி ஃப்ரிட்ஜுள்ளே வச்சோம்னா 3 மாதத்துக்கு நல்லாயிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.